தர்ம சஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜன ஜாகிருதி சமிதியின் விளங்கும் பராத்ம குரு டாக்டர் ஜெயந்த் பாலாஜி அட்டவழி ஆகியோரின் நமஸ்காரம் இன்றைய தர்ம சச்சங்கத்தை அறிவிக்கலாம் எல்லோருக்கும் வணக்கம் இந்த தர்ம சத் சங்க நம்ம வந்து சனாதன தர்ம கிரந்தங்கள் அதாவது மூலாதார கிரந்தமான வேதம் துவங்கி மற்ற ஏனைய தர்ம கிரந்தங்கள் ஆகியவற்றினுடைய மகத்துவத்தை நம்ம வந்து தொடர்ந்து தெரிந்து கொண்டே இருக்கிறோம் விஞ்ஞானம் மற்றும் தர்மத்திற்கு உண்டான அந்த சம்பந்தம் வந்து இந்த வந்து இந்த தர்ம வந்து தெரிந்து கொண்டு வருகிறோம் நவீன காலத்திற்கு முன்பே பாரதம் வந்து எப்படி உலகத்திற்கே விஸ்வ குருவாக அதாவது ஞானத்தின் ஊற்றுக்கண்ணாக விளங்கியது விளங்கியது அப்படின்றத பத்தியும் நம்ம வந்து இதன் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் அதாவது பாரதத்தை விஸ்வ குருவாக்க கூடிய இத்தகைய ஒரு தெய்வீக உயர்ந்த உன்னத ஞானம் நம்முடைய தர்ம கிரந்தங்களிலிருந்து வந்துள்ளது அதுதான் வந்து அதனுடைய சிறப்பு அதனாலதான் இந்த தொடர்ல வந்து அத்தகைய சிறப்பு வாய்ந்த நம்முடைய புராதன தர்ம கிரந்தங்கள் வேதம் துவங்கி ஏனைய தர்ம கிரந்தங்கள் பற்றி நம்ம வந்து விஸ்தாரமாக விரிவாக ஒவ்வொரு வாரமும் தெரிந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு வந்து முதலாவது கேள்வி வேதத்தை பற்றிய சிறப்புகளை நம்ம வந்து தெரிந்து கொண்டிருக்கிறோம் அந்த வேதத்தில் சிறப்பான பயிற்சி முறை பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொண்டோம் இதுல வந்து முக்கியமா பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய கைகள்ல வலது கையில வந்து வேதம் மற்றும் சரஸ்வதி தேவியினுடைய இடது கையிலயும் வேதம் உள்ளது ஏன் அப்படி அப்படின்னு அதனுடைய மகத்துவம் தெரிந்து கொள்ளலாம்

அதை வந்து கற்றுத் தருவதாக உள்ளது அதுவே வந்து அது வந்து ஸ்ருதி சொல்கிறோம் அந்த ஸ்மிருதி என்பது என்ன வேத நிர்ணயம் சுலபமாக வேண்டும் சுலபமாக புரிய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இப்ப ஜீவனில் வந்து எது சரி எது தவறு என்று நிச்சயமாக தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய அந்த மனித புத்தி உலக புத்தி அதன் மூலமாக உலக ரீதியான புத்தி மூலமாக வந்து தெரிந்து கொள்வது உபயோகமற்றது மனிதனுக்கு வந்து நான்கு கடன்கள் கடன்கள் விதிக்கப்பட்டுள்ளன அந்த மாத்துரு கடன் பித்ரு கடன் ரிஷிகடன் சமாஜ கடன் இத்தகைய இந்த கடன்களை கழித்து விடக்கூடிய சாமர்த்தியம் வந்து வேதத்திலிருந்து நமக்கு வேதமே நமக்கு வழிகாட்டுகிறது நம்முடைய இந்த நான்கு கடன்களை எப்படி கழித்து நாம வந்து இந்த வாழ்க்கையை எப்படி அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை வந்து வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது அப்பீர்ப்பட்ட வேத நாராயணனுடைய சரணங்களை எந்த அளவு நன்றி செலுத்தினாலும் வந்து போதாது அடுத்து ஒரு கேள்வி வந்து வேதத்தினுடைய இன்னொரு என்ன அப்படின்னா எந்த ஒரு பொருளுடைய பெயர் அதனுடைய மூலம் வந்து எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா வேதத்திலிருந்து வந்துள்ளது இதனுடைய காரணம் மற்றும் சாஸ்திரம் என்ன அது வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் இது வந்து ஒரு முக்கியமான வேதத்தினுடைய சிறப்பை வந்து இது வெளிக்காட்டுகிறது அது என்ன அப்படின்னா வேதத்தினுடைய உற்பத்தி திறன் அதாவது மனிதன் வந்து அந்த சப்தங்களை எப்படி உருவாக்கினான்னா சங்கீதங்களின் மூலமாக அந்த சப்தங்களை உருவாக்கினான் உதாரணத்துக்கு எப்படி இந்த கல் என்ற வார்த்தை வந்து உள்ளது அதை கேட்ட மாத்திரத்திலேயே நமக்கு வந்து நம் மனக்கண் முன்னால் அந்த கல் எப்படி இருக்கோ அதனுடைய அது பற்றின உணர்வு நமக்கு வந்து ஏற்படுகிறது அதனால் இந்த வார்த்தையே வந்து பிராகிருதிக் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம் அதாவது பிராகிருதிக்னால் இயற்கையானது இப்போ கல்யே அதை வந்து ஆங்கிலத்துல நம்ம வந்து ஸ்டோன் அப்படின்னு சொல்லிடுறோம் ஆனால் அந்த ஸ்டோன் என்ற வார்த்தை வந்து பிராகிருதிக் கிடையாது இயற்கையானது கிடையாது மறுபக்கத்துல அ அதுவே வேத மந்திரங்கள் அனைத்துமே பிராகிருதிக் அதாவது இயற்கையான இயற்கையாக உண்டானவை இயற்கையோடு இயைந்தவை அதனால அவை சகஜமானவை அதோட மனிதனால உருவாக்கப்படாதவை அபௌருஷமானவை அப்படின்னு கூறப்படுகிறது இப்ப ஒவ்வொரு பதார்த்தத்திலும் அதாவது பொருளிலும் ஒரு விதமான ஒரு துவனியை உணர முடியும் அல்லது ஒரு சப்தத்தினுடைய உச்சாரணம் அதனுடைய இருக்கும் ஒரு பதார்த்தம் உருவாகி அது அழியும் வரை அந்த துவனியும் அதோடு கூடவே இருக்கும் அதாவது அந்த பதார்த்தம் மற்றும் அதனுடைய சம்பந்தம் உற்பத்தியிலிருந்து பிராகிருத்திக் கூறப்படுகிறது அர்த்தம் என்ன அந்த அதாவது அந்த பொருள் அந்த பதார்த்தத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த சப்தம் அந்த துவனியை நம்ம தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது அந்த பதார்த்தம் உற்பத்தி ஆகிவிடும் அத்தகைய திறன் கொண்டதுதான் அந்த வேத மந்திரங்கள் அந்த பிராகிருதமானவை இயற்கையானவே அவ்வளவு ஒரு உற்பத்தி திறன் அந்த வேத மந்திர உச்சாரணத்திலிருந்துதான் அனைத்து பொருள்கள் உலகம் எல்லாமே வந்து உருவாயிற்று அப்படின்றது தெரிகிறது அதனால அந்த அதாவது மந்திரம் வந்து ஸ்வயம்பூ மற்றும் ப்ராக்கிருதிகானது ஸ்வயம்பூனா தானே உண்டானது தான் தோன்றி அஹ் தான் தோன்றியாக இருப்பது அப்படின்னு நம்ம கூறுகிறோம் ப்ராக்கிருதிக்னா இயற்கையானது அப்படின்னு கூறுகிறோம் அதனால அந்த வேத சம்ஹிதை என்பதே வந்து மந்திரமாகும் அஹ் கௌத்யாச்சாரியா வந்து என்ன கூறுகிறார் அப்படின்னா மந்திரம் என்பது மந்திர சித்தியால் உண்டாகும் பலனையும் வந்து குறிக்கிறது இப்போ பிரம்ம தேவர் வந்து கௌ அப்படின்ற அந்த வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது பசுவானது உண்டானது உடனே பசு உண்டாயிற்று மனிதன் அதுவே வந்து நாம இப்ப உலகத்துல வந்து அந்த பசுவை நந்தினி அல்லது கேசினி லக்ஷ்மி இது போன்ற பல்வேறு பெயர்கள்ல வந்து நம்ம கூப்பிடுகிறோம் அவையெல்லாம் வந்து ஆனா கௌ என்ற வார்த்தை வந்து நித்தியமானது என்ன அர்த்தம்னா அந்த உச்சரிக்கும் பொழுதே பசு உண்டானதுனால அது வந்து மந்திர சப்தமாகிறது அப்படின்னு தெரிகிறது இதிலிருந்து படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே வேதம் இருந்து இருந்தது அதாவது வேத உச்சாரணத்திலிருந்து அந்த படைப்பு தொழில் அனைத்தும் உருவானது பிரம்மா மூலமாக அந்த படைப்பு தொழில் ஆரம்பித்தது என்பதை வந்து ஓரளவு நம்மால வந்து கற்பனை செய்து பார்க்க முடிகிறது இதுல இருந்து இப்ப அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் நம் தர்மத்தை தழுவ சில விதிகள் வந்து வேதத்திலேயே கூறப்பட்டுள்ளன அது பற்றிய நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம் இது வந்து எந்த ஒரு ஒரு கிரந்தத்துல அதை பத்தி கூறப்பட்டிருக்கு அப்படின்னா பஞ்சவிச பிராமண கிரந்தத்தில் வந்து மற்ற மதத்தினர் இந்து தர்மத்தை தழுவத தழுவதற்கு உண்டான விதியை விதி விதி என்ற பெயர்ல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது இதை வந்து தாண்டிய என்னும் என்றும் கூறுகின்றனர் இந்த விதியின் மூலமாக மற்ற மதத்தை சேர்ந்தவர்களை நம் தர்மத்தில் வந்து சேர்த்து கொள்ள முடியும் புராதன காலத்தில் உலகின் உள்ள மற்ற மதங்களில் இந்த விதியின் மூலமாக மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் ஹிந்து தர்மத்தில் வந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டனர் அதாவது உலகம் மனிதர்கள் அனைவரையும் ஆரியர்களாக அதாவது நல்ல சம்ஸ்காரம் உடையவர்களாக மாற்றுவோம் என்ற சங்கல்பம் செயல்படவும் செய்தது அப்படின்றது தெரிகிறது இப்போ அந்த சம்ஸ்காரம் வந்து பார்த்தோம்னா அதனுடைய வர்ணனை எதுல வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சாம வேதத்தினுடைய பிராமணத்துல அதை பத்தி வர்ணனை வந்து வருகிறது இந்த பிராத்திய ஸ்தோம வந்து நான்கு விதங்களில் உள்ளன அதாவது நான்கு விதங்களில் உள்ள அந்த மனிதர்களை அந்த இந்து தர்மத்திற்கு மறுபடியும் கொண்டு வரக்கூடிய ஒரு விதியாக உள்ளது அந்த நான்கு விதமானவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாவது ஆச்சார விருஷ்டர் அதாவது ஆச்சாரங்களை கைவிட்டவர்கள் அவர்களை வந்து மறுபடியும் இந்து தர்மத்துல சேர்த்துக் கொள்வதற்கு அது ஒரு விதி அடுத்து இரண்டாவது நீச்ச கர்ம கர்மாக்களை செய்பவர்கள் அதாவது மிகவும் தாழ்ந்த கர்மாக்களை செய்பவர்கள் மூன்றாவது ஜாதி பகிஷ்கரிக்கப்பட்டவர்கள் நான்காவது யாருடைய பிறப்பு உறுப்புகளில் சக்தி நஷ்டமடைந்ததோ அவர்கள் இப்ப கடந்த ஓராயிரம் வருடங்களாக இந்த ஸ்தோம அந்த விதியை பற்றி யாரும் புகழ்வதில்லை அது பற்றி தெரிவது தெரிவது கூட இல்லை இதனுடைய இதன் தார்மீக ராஷ்டிரிய மகத்துவத்தை நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வந்து உள்ளது இதனுடைய மகத்துவத்தை உணராததனால தான் இன்றைக்கு வந்து கோடிக்கணக்கான இந்துக்கள் வந்து நம்முடைய புராதன அஹ் சனாதன தர்மத்தை விட்டுவிட்டு மற்ற மதங்களுக்கு வந்து சென்ற செல்லக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது அதாவது அதனாலதான் அந்த மாதிரி மதம் மாறி போனவர்களை மறுபடியும் இந்து தர்மத்தில் சேர்த்துக் கொள்ளக்கூடிய முயற்சியும் இதுவரைக்கும் நடைபெறவில்லை இன்னொரு அவல நிலை என்ன எந்த இந்துக்கள் மதம் மாறி போனார்களோ அவர்களே வந்து இந்து தர்மத்திற்கு மிகவும் எதிரியாக விரோதமாக கடுமையாக அவர்கள் வந்து நடந்து கொள்கிறார்கள் மற்ற இந்துக்களை எதிரிகளாக கருதுகிறார்கள் இதை இந்த இந்திய விதியை புனர்ஜீவனம் அளிப்பது நம்முடைய இந்து தர்மத்திற்கு மகத்துவ பூர்ணம் நிறைந்ததாக ஆகிறது அதாவது இதுல இருந்து வந்து வேதாதி கிரந்தங்களினுடைய மகத்துவம் வந்து எவ்வளவு அப்படின்றது நம்முடைய கவனத்திற்கு வருகிறது அடுத்து ஒரு கேள்வி வந்து வேத பயிற்சிக்கு ஆன்மீக சாதனை வந்து எவ்வளவு அவசியம் அப்படின்றத வந்து நம்ம ஏற்கனவே நம்முடைய சத்சங்கங்கள்ல வந்து தெரிந்து கொண்டோம் இப்ப வேத மந்திரங்களுக்கு ஒரு சக்தி உள்ளது மந்திரத்தின் மூலமாக மழையை கூட வரவழைக்க முடியும் என்று கூறுகிறார்களே அது உண்மைதானா அப்படின்னு ஒரு கேள்வி அது பற்றி இப்ப ஏதோ ஒரு காலத்துல நடந்தது பத்தி நம்ம பேச வேண்டாம் இப்ப நம்ம கலிகாலத்துல நம்முடைய பாரத தேசத்துல நடந்த பிரத்யட்சமாக நடந்த ஒரு சம்பவத்தையே இதற்கு வந்து உதாரணமாக நம்ம வந்து பார்க்கலாம் மகாராஷ்டிரா பூனா நகரில் வந்து ரிஷிக்கு ஒப்பான வேத மூர்த்தி திரு கணேஷ் கிருஷ்ணா ஜோஷி கோத்வடேக்கர் குருஜி அவர் வந்து ஒரு விதம் அதாவது சூக்தம் அப்படின்ற அந்த பாடும் போதெல்லாம் மழை பெய்கிறது மற்ற இடங்கள் இது வந்து என்னன்னா மற்ற இடங்களில் மழை பெய்யாவிட்டாலும் அந்த பாடசாலை எங்கு அந்த பர்ஜன்ய சூக்தம் உச்சாரணம் செய்யப்படுகிறதோ அந்த இடத்துல வந்து மழை கட்டாயம் பெய்கிறது அப்பேற்பட்ட சக்தி அவருடைய அந்த மந்திர பாராயணத்திற்கு உண்டு அப்படின்றது நிதர்சனமாக பல பேர் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த அனுபவத்தை வந்து அந்த பாடசாலையை சேர்ந்த திருமதி சுபதா வசே அவர்கள் வந்து பகிர்ந்துள்ளார் இது வந்து ஏதோ பழங்கதை எப்போ நடந்தது கிடையாது இன்றைக்கு வந்து நம்ம மழை பெய்யலைன்னா என்ன பண்றோம் செயற்கையாக பல நவீன உபகரணங்களின் உதவியோடு கோடிக்கணக்கான பணம் செலவழித்து அந்த மழையை வரவழைவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படி செய்தும் வந்து சில சமயத்தில் வந்து அந்த மழை பெய்வதில்லை ஆனா இந்த அற்புத ஞானம் நம்ம வேதத்தின் மூலமாக மழி தானாக இயற்கையாக பெய்ய வைக்கக்கூடிய அந்த அற்புத ஞானம் வந்து புறக்கணிக்கப்பட்டுள்ளது இந்த இது வந்து மிகவும் ஒரு நம்ம சொல்லணும் அதாவது மற்ற நாடுகளில் இது ஒரு ஞானம் இருந்து அவர்கள் என்ன செய்வார்கள் அதை வந்து போற்றி பாதுகாத்து தலைமையில் வைத்து கொண்டாடுவார்கள் அதை பயின்று அதை முழுவதுமாக உபயோகிப்பார்கள் ஆனா அதை பற்றின ஒரு கர்வம் அவர்களிடம் இருக்கும் ஆனா சனாதன தர்மத்திற்கு வந்து நம்முடைய ராஜாங்கத்தினுடைய ஆதரவு இல்லாததுனாலதான் துரதிருஷ்டவசமாக இது போன்ற ஒரு ஈடு இணையற்ற ஞானத்தினுடைய பயனை நம்மால் வந்து முழுமையாக பெற முடியாமல் அஹ் இரு அடுத்த ஒரு கேள்வி வந்து வேதத்தை கற்பிக்கும் பாராயணம் கற்பிப்ப கற்றுக்கொள்வதற்கும் பாராயணம் செய்வதற்கும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கு மட்டுமே வந்து அதிகாரம் உண்டு என்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது அது பற்றி அது நிச்சயமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அதுல வந்து பார்த்தோம்னா நம்முடைய கலாச்சாரத்தில் வர்ணாசிரம அமைப்பு உண்டே கதில ஜாதி அமைப்பு கிடையாது வர்ணாசிரமம் ஆஹ் தான் வந்து நம்முடைய இந்து தர்மத்தில் உண்டு ஜாதி என்பது மனிதனாலும் உருவாக்கப்பட்டது அதை வந்து நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப வர்ணப்படியான சாதனை அல்லது உபாசனை செய்வது மற்றும் வாழ்க்கையை நடத்துவது எவ்வளவு அவசியமாகிறது எவ்வளவு அத்தியாவசியமானது அப்படின்றது நம்ம வந்து நம்முடைய தர்ம கிரந்தங்கள் கூறுகின்றன ஆனா அந்த வர்ணத்தில் வந்து எந்த விதமான வேதங்களும் கிடையாது அவர்களுக்குள்ள இந்த மகத்துவபூர்ணமான விஷயத்தை நம்ம வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும் இப்ப வேதம் வேதம் முதலிய தர்ம கிரந்தங்களை பயிலக்கூடிய அதிகாரம் அனைவருக்கும் இருந்தது இதற்கு பிரத்யட்சமா உதாரணம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ரிஷி பரம்பரை ரிஷி முனிவர்களுடைய பரம்பரையை பார்த்தோமானாலே ரிஷி வம்சத்தில் பல வர்ணத்தவரை சேர்ந்தவர்களும் அந்த கடுமையான ஆன்மீக சாதனை செய்து கடும் தவம் புரிந்து ஆன்மீக உன்னத நிலையை அடைந்த ரிஷிகளாக மாறியுள்ளனர் ஆஹ் அதாவது பிராமண வர்ணத்தவர் ஆகியுள்ளனர் ஒருவர் எந்த வர்ணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் வேதத்தை அதாவது ஞானத்தை அவர் வந்து அடையும் பொழுது அவர் வந்து பிராமண வர்ணத்தை சேர்ந்தவர் ஆகின்றார் இதற்கு மிகச்சிறந்த உதாரணங்கள் வந்து மகிழ்ச்சி வியாசர் மற்றும் மகரிஷி வால்மீகி அஹ் இது சம்பந்தமாக சாக்ஷத் பகவான் என்ன கூறுகிறார் அப்படின்னா பகவத்கீதையில வர்ணாசிரமம் மயாசிருஷ்டம் குணகர்ம விவாகஜக அதாவது வருணாசிரமம் பிறப்புனால வந்து கிடையாது அவர்களுடைய குணங்கள்னால தர்மத்தினாலையும் அந்த வர்ணங்கள் வந்து பாகுபாடு உள்ளன அப்படின்னு அவர் வந்து கூறுகிறார் அது வந்து என்னால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பகவானுடைய வாக்கு அடுத்து பிரம்ம ஞானியுடைய சிறப்பு எப்படிப்பட்டது அப்படின்றது வேத வாக்கியத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம் அதுல வந்து இந்திரன் என்ன சொல்கிறார் அப்படின்னா அதாவது உன்னுடைய பிதா யார் அப்படின்னு வேதம் அறிந்தவரை வந்து நம்ம வந்து பார்த்து ஏன் கேட்க வேண்டும் உன்னுடைய பிதா யார் மாதா யார் அப்படின்னு ஏன்னா வேதம் அறிந்தவர்கள் வேதத்தை பயின்றவர்கள் அவர்களுடைய மாதாவாக பிதாவாக இருப்பது அந்த வேதமே அப்படின்னு வந்து அதுல வந்து வருகிறது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா யார் வேதத்தை அறிந்தவரோ அவரின் மூதாதையரை பற்றி கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அவர் வந்து வேதம் அறிந்தவருக்கு குலம் எதுவும் கிடையாது குலத்திற்கு அப்பாற்பட்டவர் வேதம் அறிந்தவர் பிராமண அந்த வர்ணத்தவரை சேர்ந்தவர் அவர் அவர் எந்த வர்ணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து அந்த பிராமணராக இருக்கிறார் அப்படின்றது அதுல இருந்து தெரிகிறது இங்கு வேதம் அறிவது என்பது ஏதோ வேதத்தை படித்து புரிந்து கொள்வது அதை வந்து சொல்வது அப்படின்ற அர்த்தத்துல கிடையாது இதுல வந்து வேதம் அறிவது என்பது வேதத்தை யாரு தன்னுடையதாக்கி கொண்டாரோ அதாவது அந்த அடைந்தவர் எவரோ அத்தகைய ஒரு ஆன்மீக பயிற்சியின் மூலமாக அந்த வேதத்தை பயின்று சாட்சம் அடைந்தவர் எவரோ அவரே வந்து இந்த உன்னத நிலைக்கு ஏற்றவர் அப்படின்னு அதுல இருந்து புரிய நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும் வேதத்தை அறிந்து கொள்ளும் அளவு சாதனை செய்பவர்களை மற்றும் வேதத்தை கற்பிப்பவர்கள் ஆகியோருக்கு அவர்களுடைய அந்த சைதன்யத்தினாலேயே அவர்களுக்கு அந்த உன்னத நிலை வந்து ஏற்படுகிறது கண்ணோட்டத்தில் வந்து நிலை அந்த அந்த பிராமண வந்து வந்து இன்றைக்கு நாம் வேத பயிற்சியினுடைய அதனுடைய விதி மற்றும் சாஸ்திரம் சம்மதமாக தெரிந்து கொண்டோம் ஆதி சக்தி பகவதியினுடைய அபார கருணையினாலே இன்றைக்கு வந்து இந்த சத்சங்கத்தின் மூலமாக இத்தகைய ஒரு அரிய ஞானம் வந்து நமக்கு எல்லோருக்கும் கிடைத்தது அவளது கோமல சரணங்களில் நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த சற்சகத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்